அருமை மாஸ்டர் மதிப்பிற்குரிய பாபுஜி மகராஜ். ஒளி உலகிலிருந்து மென்குரல்கள். சனிக்கிழமை மார்ச் ஏழு இரண்டாயிரத்து ஒன்பது காலை பத்து மணி.
தெய்வீக அன்பால் சுமந்து செல்லப்படும் உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளும் பற்றுறுதியின் செயல்பாடாக இருக்கட்டும். இவ்வாறு உன் இதயம் ஆனந்த களிப்பில் திளைக்கிறது. எங்களுக்கு சேவை புரிவது மற்றும் எங்களை நேசிப்பது இவையே உன்னை சந்தோஷப்படுத்த போதுமானவையாகும். என் மகளே ஆன்மாவின் தேடலை தவிர மற்ற அனைத்துமே பயனற்றதாகவுள்ள இவ்வுலகில் முக்கியமான விஷயம் எது என்பதை நீ புரிந்து கொண்டுள்ளாய். உனது வேதனைகளுக்கும் இயற்கையில் நீ நேசிக்கும் அனைத்து விஷயங்களிலிருந்தும் நீ வெகு தொலைவில் தனிமைப்படுத்தப்பட்டிருப்பதற்கும் உரிய காரணங்கள் உண்டு. நீ தனிமையில் இருப்பதென்பது இச்செய்திகள் மலர்வதற்கான தன் பங்கை அளிக்கிறது. இதை இவ்வுலகம் நினைவில் வைத்திருக்கும் உலகங்கள் என்று கூட சொல்லலாம். ஏனெனில் மற்ற ஆன்மாக்களுக்கு உதவும் பொருட்டு இந்த செய்திகள் பூமியின் வரம்புகளை கடந்து வெகு தொலைவு வரை செல்கின்றன. இது கருத்தில் கொள்ளப்பட வேண்டிய ஒரு அம்சமாகும். இது நிலைநிறுத்தப்பட்ட நடைமுறை உண்மையும் கூட. தெய்வீகத்தின் உள்முக ஊக்கத்தை பெற்றுள்ள எந்த விஷயத்தின் நிலையும் இவ்வாறே உள்ளது. பாபுஜி.